இது ஒரு விநாயகர் கோயில். வரதராஜன் தெரு, வெற்றி நகர், கொளத்தூர், பெரம்பூர், எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நடைப்பயிற்சிக்காக நான் செல்கிறேன். அங்கே ஒரு பாலமுருகன் கோயில் இருக்கிறது. அது கொளத்தூரில் போய் சேர்ந்துவிடும். நடைப்பயிற்சிக்காகத்தான் இந்த வழியாக நான் செல்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீதி வழியாக செல்வது வழக்கம். அந்த வகையில் இன்று இந்த வீதி வழியாக செல்கிறேன். ஆனால் சமீபத்தில்தான் இங்கே இந்த ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜ் செய்தார்கள். இருந்தாலும் இன்னும் அந்த சாலைகள் வந்து செப்பமிடப்படவில்லை. அந்த ஜவஹர் நகர், பெரியார் நகர் அந்த அளவிற்கு இங்கே முன்னேற்றம் இல்லை. அது மட்டும் எனக்கு நன்கு தெரிகிறது. இதுவும் ஒரு ரொம்ப காலமாகத்தான் இருக்கிறார்கள். இங்கே ஒரு ஐம்பது வருடங்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த முன்னேற்றம் அந்த அளவிற்கு இங்கே இல்லை. ஏனென்றால் நான் தினமும் ஒவ்வொரு பாதை வழியாக செல்லும் பொழுது எனக்கு அது நன்றாக தெரிய வருகிறது. மாற்றம் மாற்றம் என்றாலே மாறிக்கொண்டே இருப்பது தான். நேற்று இருந்தது போல் இன்று இல்லை, இன்று இருந்து இருப்பது போல் நாளை இருக்காது. மாற்றம் மாற்றம் என்பதே மாறிக்கொண்டே இருப்பது. நிரந்தரம் என்று சொல்ல முடியாது. அதுதான் நான் அந்த பாலமுருகன் கோயில் அருகாமையில் தான் இருக்கிறேன். வானத்திலே நமக்கு அந்த ஈவினிங் ஸ்டார், ஈவினிங் ஸ்டார் அல்ல, வீனஸ் பிளானட். இங்கே மரங்கள் அதிகமாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது.